மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று வாசிக்கிறோம். நமக்கு இரங்கும்படி, நம்மை ஆசீர்வதிக்கும்படி, நம்முடைய ஏக்கங்கள் எல்லாம், நம்முடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கிறாரே, ஒரு தயை செய்கிற நேரத்தை வைத்திருக்கிறாரே, அதற்காக அவர் காத்திருக்கிறவராயிருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய வார்த்தைக்கு காத்திருப்போமானால் நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே சூழ்நிலைகளை பார்த்து நாம் அவசரப்படுகிறோம். ஆனால் வார்த்தைகளை பிடித்து கொண்டு, வார்த்தையானவரை பிடித்து கொண்டு நாம் கர்த்தருக்கு காத்திருப்போமானால் நிச்சயமாகவே தேவன் ஏற்ற நேரத்திலே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். காத்திருக்கிற நாமும் கூட அநேக நேரங்களிலே தெய்வ சமூகத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும், பலனடைய வேண்டும் என்பதற்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்காக எதற்காக காத்திருக்கிறார் என்றால், நாம் கூப்பிடும் பொழுதே அவர் நமக்கு மறு உத்தரவு தருகிற தேவன் என்று அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று வாசிக்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் நம்முடைய அழுகையின் மத்தியிலே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே, நிந்தையின் அனுபவங்களிலே, தேவைகளின் மத்தியிலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுது அவர் அதை உடனே கேட்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் கேட்ட உடனே நமக்கான பதிலை அவர் குறித்து விடுகிறார், நேரத்தை குறித்து விடுகிறார். அதை அதற்கா அதற்கு அந்த காலம் வரை நாம் காத்திருப்பதற்கு தான் கர்த்தர் வார்த்தையை தருகிறார். இருபத்தி ஓராம் வசனத்திலே, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கென்று குறித்த காலங்கள் வரை, தயை செய்யும் நேரம் வரை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த சத்தத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? உணருகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர் நம்மை ஒரு நாளும் மறந்து போகிற தேவன் அல்ல. நம் ஒவ்வொருவரையும் அவர் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஆனால் சில நேரங்களிலே தேவனை நாம் காத்திருக்கிறவை வைக்கிறோம்.
நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நாமே தடையா இருப்போமானால் தேவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்காய் தேவன் காத்திருப்பார். ஆனால் அவரை நாம் காத்திருக்க ஒருபோதும் வைக்கக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தாமதத்தை, இழப்பை கொண்டு வரும். ஆகவே அதினதின் காலங்களிலே நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஏனென்றால் இந்த இயேசுவை நாம் பார்க்கும் பொழுது அவருக்கு முப்பது வயதிலே எத்தனை ஞானம் உண்டோ, எத்தனை அனுபவம் இருக்குமோ அதை அவர் பனிரெண்டு வயதிலே பெற்றிருந்தார். பனிரெண்டாம் வயதிலேயே ஆலயத்திலே அவர் பேசினவர். ஆனால் காலம் வரும் வரை, பிதாவாகிய தேவன் குறித்த காலங்கள் வரை அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று பார்க்கிறோம். அந்த இயேசுவை தான் நாம் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே நமக்கான நாட்கள் வரும் வரை கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு வார்த்தையானவர் தருகிற வார்த்தையை நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருப்போமானால் நிச்சயமாகவே நமக்காய் குறித்த நேரத்திலே தேவன் நமக்கு மகிமையான காரியங்களை செய்வார். யோசேப்பு சகோதரர்களை பார்த்து அழுதான். ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறும் பொழுது அவர்கள் இவனை பார்த்து அழுதார்கள். நாம் அந்த காரியங்களை எல்லாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நமக்கென்று ஒரு நாட்கள் உண்டு. தேவன் நம்மை உயர்த்துவார். ஆகவே நம் கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் நாள் வரை எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கட்டும். ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரத்திலே வைத்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.